மாணவர்கள் சொல்லுவாங்க. எந்த இடத்துல இருக்கும் இப்போது?
ஸ்ரீ சித்தீஸ்வரர் பாலிடெக்னிக் காலேஜில் இருக்கோம் சார்.
ஸ்ரீ சித்தீஸ்வரர் பாலிடெக்னிக் கல்லூரியில் இப்போ நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இந்த மாணவ மாணவிகள்லாம் இப்போ வந்து இப்போ நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகாக பதில் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. தம்பி, உன் பேர் என்னப்பா?
பி சுரேஷ்.
பி சுரேஷ். எங்கேருந்து போகிறேன்?
சிப்காட்லேருந்து தான் சார்.
சிப்காட்லேருந்து வரேன். இது சிப்காட் அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
சிப்காட் இண்டஸ்ட்ரீஸ், அது
இண்டஸ்ட்ரீஸ். அதுவும் அப்படியே இண்டஸ்ட்ரீஸ் அப்படியே இங்கிலீஷ்லேயே போயிடும் நம்ம. அது தமிழில் ஏதாவது சொல்லு.
தொழிற்சாலைகள்,
தொழிற்சாலை நிறைய இருக்கிற இடத்துக்கு பேர் தான் வந்து சிப்காட் அப்படின்னு சொல்லுவோம்.
சிப்காட் அப்படின்னு.
தொழிற்சாலை அப்படின்றது தான். ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தாலும் வேர்த்து ஊற்றுதோ, என்ன பண்ணுறது, இப்படித்தான் வேர்வை ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு.
ஆமாம் சார்.
என்ன பண்ணுற நீ?
டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேன் சார்.
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறியா? மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்றத வந்து படிக்கிறப்போ நம்ம கற்றுக்கிற விஷயங்களை நம்ம எந்தெந்த இடத்துல போய் பயன்படுத்துவோம்? அதே கம்பெனியில் போய் தானே.
இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு.
அப்போ உனக்கு சிப்காட்டில் பக்கத்துல இருந்தாலும் அப்படியே பக்கத்தில் இருக்க கம்பெனி உள்ளே போயிடலாமோ, வசதியாக இருக்கும்.
எஸ் சார், போயிடலாம் போயிடலாம்.
அப்படி தான். இப்போ இன்றைக்கி அந்த மெக்கானிசம் வந்து பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா, இல்லை நம்மளும் ஒரு நாளைக்கு முதலாளி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
அது நம்மக்கிட்ட இருக்க திறமையை பொறுத்து தான் சார். நம்ம வந்து சுய தொழில் தொடங்குறதும் தொடங்கலாம், இல்லைனா வந்து நம்ம கம்பெனியில் கூட போய் வேலை செய்யலாம்.
நீங்கள் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை செய்கிறதாலும் செய்யலாம். தனியாக நம்மளும் தொழில் ஆரம்பித்து பண்ணணுன்னாலும் அழகாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னா. இல்லை ஒரு கார்டு எடுப்போம் பார்ப்போம்.
ஆமாம்.
ஆமை. ஆமை பற்றி ஒன்று தெரிஞ்சு சொல்லுப்பா.
ஆமை வந்து அதோட உடம்பு வந்து ஒரு கூடு மாதிரி இருக்கும் சார். அது வந்து அந்த கூடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம் ஆமாம், ஆமைக்கு மேலே இருக்கக்கூடிய ஓடு.
அதை சீக்கிரமாக உடைக்க முடியாது.
ம் ம் அப்புறம்
அது வந்து ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அது உள்ளே போய்
உள்ளே போய் அது பாதுகாப்புக்காக அந்த கூடுக்குள்ளே போயிடும் அது.
அவ்வளோதான்.
அப்புறம் அவ்வளோதானே? அவ்வளோதான். இது வந்து நீரிலையும் வாழக்கூடியது, நிலத்திலையும் வாழக்கூடியது, உண்மைதானே?
Yes sir.
அப்படி இது போல் வந்து பார்த்தா இது வந்து ஆமைக்கு வந்து பல் இல்லைங்களாங்க அப்படி சொல்லியிருக்காங்க. பல்லே வந்து அதுக்கு கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் இந்த ஆமைகள் வந்து பார்த்தா இனப்பெருக்க காலங்களில் வந்து பார்த்தா முட்டையிட்டு இது பண்ணுறது வந்து குறிப்பிட்ட எல்லை பகுதிகளில் வந்து பார்த்தா அது ரொம்ப தூரமாக இருந்து நீச்சல் அடிச்சுட்டு வந்து அந்த இடத்துல தான் அது வந்து பண்ணும். ஏன்னா அந்த இடத்துல தான் அதோடைய தட்பவெட்ப நிலை வந்து சரியாக இருக்கும் அப்படின்றது வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து பார்த்தா அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தா வேடந்தாங்கல்ல பறவைகள் வந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் அந்தாண்டிருந்து வந்து இங்கே வந்து பார்த்தா குஞ்சு பொரிச்சு அதை வந்து பார்த்தா இங்கே வந்து தன்னோட இனத்தை வந்து பெருக்கி கொண்டு போகுதுன்றப்போ இதெல்லாம் வந்து இயற்கையில் வந்து பார்த்தா ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் வந்து இருக்கிறதுல ரொம்ப அறிவாளி மனிதர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். மனிதர்களை விட வந்து மிருகங்கள் வந்து பார்த்தா நம்மளை விட ரொம்ப ரொம்ப அறிவாளி. எவ்வளோ தூரத்துலேருந்து எவ்வளோ தூரம் இங்கே வந்து போனால் கூட சரிங்க, இது வரைக்கும் கரெக்டாக எந்த நேரத்தில் இங்கே வந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து கோடை காலம் தொடங்குது, எந்த நேரத்தில் பனிக்காலம் தொடங்குது அப்படின்றது அங்கே இருக்கிற பறவைகளுக்கே தெரிஞ்சு தான் நம்மளுக்கு இங்கே வந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நீ படிச்சிருக்கியாப்ப?
இல்லை சார், நீங்கள் சொல்கிற கேள்விப்படுறேன்.
இப்போ தான் கேள்விப்படுறேன். இதெல்லாம் வந்து படித்து தெரிஞ்சுக்கிறது வந்து பார்த்தா நிறைய விஷயம் இருக்குது. நம்ம வந்து பார்த்தா தினமும் வந்து செய்தித்தாள் வாசிக்கிறது, குறைஞ்சபட்சமாக செய்தித்தாள் வாசிக்கணும் அப்படின்றது உண்மை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தா நூலகங்களுக்கு போகிறது வந்து பார்த்தா ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். நூலகங்கள் போகிறது மூலமாக நம்ம வழக்கமாக வச்சுக்கிறப்ப தான் நமக்கு வந்து பார்த்தா வாழ்க்கையில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். எதுவுமே இல்லாமல் நம்ம பாட்டுன்னு அப்படியே போயிட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நாளைக்கு எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்குதுனாலும் ஒரு நல்லதுனாலும் ஒரு கெட்டதுனாலும் நம்மளை அதை எப்படி ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றது வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி மகாபாரதம் அப்படின்ற விஷயங்களில் வந்து பார்த்தா இன்றைக்கி கோவில்களில் வச்சு கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளே அதில் நிறைய பேர் போய் உட்காந்து கேட்கறது இல்லை. என்னப்பா அதில் போய் என்ன இருக்குது நம்ம போய் கேட்கறதில்ல. என்னென்னா அதில் தான் வந்து தர்மங்களும் நியாயங்களும் வந்து பார்த்தா சொல்கிறாங்க. ஒரு நியாயம்னா இவர் இப்படி நடந்தாருன்னா இது நியாயம், இவர் இப்படி நடந்தாருன்னா இது அதர்மம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அங்கே சொல்லிட்டு இருப்பாங்க. இது போல் விஷயங்களை நம்ம கற்றுக்கிறது மூலம் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களில் யார் நல்லவன் யார் கெட்டவங்கன்ட்டு அந்த போல் கதைகள் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் அன்றைக்கி அந்த கதைகளை வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம அதை கேட்கறது இல்லை. ஆமாம் தானே?
ஆமாம் சார்.
என்ன பண்ணுறது, போகணுன்னா போர் அடிக்குதுன்னு ஏது ஓடி வந்துடுறோம்ல. நம்ம இப்போ ஒரு கேள்வி கேட்க போகிறோம். இந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டேன் அப்படின்னாக்கா வாழ சாமி வருஷம் ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசாக காத்திருக்குது.
சொல்லுங்கள். Okay sir.
உலகில் முதலில் முதுகெலும்போடு தோன்றிய விலங்கு எது? உயிரினம்.
கரப்பான்பூச்சி.
கரப்பாம்பூச்சியா? கரப்பாம்பூச்சி முதுகெலும்பு இருக்குதா? எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குதா. முதுகெலும்போடு தோன்றிய முதல் உயிரினம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நீ கரப்பாம்பூச்சின்ற, கரப்பாம்பூச்சி இல்லை, வேறு டைனோசராக இருக்குமோ?
டைனோஸ்.
டைனோசர் அழிஞ்சு போச்சு, அதனால் அந்த விஷயத்தை சொல்லி பார்ப்போமோ அப்படின்றாப்ல. யார் இதுக்கு சரியாக சொல்லி ஹெட்ஃபோன் வராங்கன்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் பேசுனதுக்காக தம்பிக்கு ஒரு கூப்பனை தரோம். இந்த கூப்பனில் இருக்கிறபடி மொபைலில் வாங்குறப்போ டிஸ்கவுண்ட் வாங்கி பண்ணிக்கலாம். தம்பி உன் பேர் என்னப்பா?
R Ashokkumar,
R Ashok Kumar. எங்கேருந்து வர?
Narasingapuram. Bell
Narasingapuram. Bell. Bella நரசிங்கபுரமா?
Bell
bell தாண்டோன்னு நரசிங்கபுரமா, நரசிங்கபுரம் தாண்டோன்னு பெல்லா?
இங்கேருந்து போகும்போது பெல்லு தான் நரசிங்கபுரம், அங்கேருந்து வரும்போது நரசிங்கபுரம் தான் பெல்லு.
ஆ, எப்படி கிழக்காலேருந்து மேற்கா போகிறப்போ ஒரு வழி வரும், மேற்காலேருந்து கிழக்கா வரப்போ ஒரு வழி வரும். அதுதான் அவர் அப்படி விளக்கமாக சொல்கிறாப்புல. நானும் அதை தான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட ஒழுக்கம் அப்படின்னா எப்படிலாம் ஒழுக்கமாக இருக்கணும்?
முதல்ல வந்து டிசிப்ளின் வந்து பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்.
முதல்ல பெரியவங்களை பார்த்தா துபுக்குடின்னு காலில் ஊந்துருங்க. அடுத்தது
அப்புறம் சொல்கிற பேச்சு கேட்கணும். யார் நம்மளை விட ஹையர் அத்தாரிட்டி வந்து சொல்லும்போது அவங்க பேச்சு கேட்கணும்.
யார் சொல்ற அப்படியா? உங்களை விட வந்து ஹையர் அத்தாரிட்டி யார் என்ன சொன்னாலும் அவங்க சொல்கிற அந்த ஒபே the word அப்படி சொல்லுவாங்களா?
Yes sir.
அப்படி அப்படியே அவங்க சொல்கிற வார்த்தையை அப்படியே நம்ம ஒபே பண்ணி அப்படியே நிற்கணும் அப்படின்றாங்க.
நம்ம வந்து ட்ரெஸ்லாம் ஒழுங்காக டீசெண்டாக பண்ணணும்.
அது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா துணிகளை போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல துணிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமான துணிகளை போடுங்க அப்படின்ற.
நம்ம சொல்லிட்டே போகலாம் சார் நிறைய.
இப்படியே சொல்லிட்டே போனோம்னா நிறைய விஷயம் இருந்துகிட்டே இருக்குது. அதால் வந்து பார்த்தா எங்களுக்கு இருக்கிற விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் நாங்கள் ஒழுக்கத்தை பற்றி வந்து பார்த்தா எங்களுக்கு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சில இடத்துல ஒழுக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டியதானே இருக்குது தவிர இன்னொருத்தர் சொல்லி நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. இதில் இருந்து ஒரு கார்டு எடுப்பா.
ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள்.
ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் ஒழுக்கம்னு அதுக்கு தகுந்த மாதிரி மாணவர்கள் வந்துருக்கிறாங்க. மாணவர்களை பற்றி நீ சொல்லுப்பா.
இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிறோம், நம்ம வந்து ஏதோ ஒன்று கற்றுட்டு வரணும் அப்படி இருக்கக்கூடாது. இப்போ இருக்கிற மாணவர்கள் போயிட்டு நம்ம ஏதோ ஒன்று இன்றைக்கி போய் புதுசாக படிக்கிறோம், அதை போயிட்டு நம்ம படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதில் நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நல்லா தெரிஞ்சுட்டு வரணும்.
ம் ம் ம்
போயிட்டு என்னது மார்க் பேஸ் பண்ணி நம்ம படிக்காமல் அதில் இருக்கிற விஷயத்தை புரிஞ்சுட்டு நம்ம படிச்சோன்னா நம்ம ஃப்யூச்சர் ஃபுல்லாக ஒரு யூஸ் ஆகும்.
ரொம்ப அருமையாக சொன்னாப்புல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாணவர்கள் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறுகள் அதுதான். என்னென்னா நம்ம வந்து பார்த்தா இப்போ படிக்கிறோம் அப்படின்னா படிக்கிறது எல்லாமே எதுக்காக யோசனை பண்ணி படிக்கிறாங்கன்னா, இதில் வந்து பார்த்தா நம்ம நல்ல மதிப்பெண் வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு படிக்கிறாங்களே தவிர, அதாவது அது புத்தகத்தில் என்ன இருக்குதோ அதை அப்படியே படிச்சுட்டு போய் வாந்தி எடுக்கிறது தான் வேலையை தவிர, மற்றபடி வந்து பார்த்தா அதில் என்ன இருக்குது அப்படின்றது வந்து பார்த்தா அதை புரிஞ்சு படிக்கிறது அப்படின்றது வந்து நீ நிறைய குறைஞ்சிருக்கு. அதை புரிஞ்சு படிக்கிறது மூலயமா தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து கடைசி வரைக்கும் அந்த விஷயம் வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மைதானப்பா?
Yes sir.
அதனால் படிக்கிறப்ப எல்லாருமே இனிமேல் புரிஞ்சு படிங்க அப்படின்றத ஒன்று. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம். இந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டே அப்படின்னாக்கா வாழ சாமி சொன்னாங்க ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசாக காத்திருக்குது.
Okay
என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, உலகில் முதல் முதலில் முதுகெலும்போட தோன்றிய உயிரினம் எது?
sir.
இதுதான் கேள்வி.
மீன் சார்.
மீன் தானே?
மீன்,
இது கண்டிப்பாக மீன் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா, இல்லை வேறு ஏதாவது இருக்குதா வாய்ப்பு?
குரங்கு,
மீனுக்கு அப்புறம் குரங்கா?
குரங்கு,
ஆ சரி, அடுத்தது
சாலமண்டர்.
சாலமண்டர், அப்புறம் அடுத்தது அவ்வளோதானே? வேறு ஏதாவது இருக்கா? சொல்லிகிட்டே வந்துரு.
அவ்வளோதான்.
இருக்கிற உயிரினங்கள் அனைத்தையும் நாங்கள் சொல்லிவிட்டதால் இதில் எது நீங்கள் சரியானது என்பதை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தான் சொல்லி சொல்லணும் அப்படின்னா. இப்போ இவர் சொன்னது வந்து முதல்ல சொன்ன மீன் தான் அதுக்கு வந்து சரியான விடை. இது வந்து எங்காவது படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே இல்லை நீயே
இல்லை சார், நீங்கள் சொன்ன பிறகு தான் யோசிச்சு
யோசிச்சு பார்த்த வரைக்கும் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தாக்கா அது கடைசியில் மீன் தான் அப்படின்ட்டு. என்ன கேள்வி கேட்டேன் உங்கள்கிட்ட?
முதல் முதல்ல முதுகெலும்போடு தோன்றிய உயிரினம் கேட்டீங்க.
அதுக்கு என்ன பதில்?
மீன்.
மீன். அதற்காக இவருக்கு ஹெட்ஃபோன் வாங்கிக்கப்பா.
Thank you.
தம்பி உன் பேர் என்னப்பா?
M Syed Hussain.
M Syed உசேனா?
Syed Hussain.
ஆ, எங்கேருந்து போகிற?
ஆற்காட்டில் இருந்தார்.
ஆற்காடுலேருந்து வரியா? ஆற்காடில் எந்த இடத்துல இருக்க நீ?
நான் கலவை ரோட் பார்த்து.
கலவை ரோட்டில் பார்த்தேன். இந்த கலவை அப்படின்றால எதுக்கு அந்த கலவை ஊர் பேர் தெரியுமா? என்ன பண்ணுறாங்க அந்த இடத்துல கலவையில்?
அதில் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படிப்பா?
இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏதாவது இண்டஸ்ட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த விஷயத்தை பற்றி எனக்கு கலவையில் பேயெல்லாம் ஓட்டுறான்றாங்களே, அதெல்லாம் உண்மைத்தானா அப்படின்றத கேட்கலான்னு வந்தேன்.
ஆ, இருக்கலாம்.
எங்கள் சின்ன குழந்தை போய் பேயினா நாங்கள் ராத்திரி நேரத்தில் எங்கே தனியாக எங்கே போக முடியுமா, எங்களுக்கு பயம் அதிகமாகலாம் வந்துடும் அப்படின்றான். என்னப்பா படிக்கிற நீ?
இப்போது computer engineer diploma.
Computer engineering படிக்கிறியா? அந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரில் கம்ப்யூட்டரில் ரொம்ப முக்கியமான ஸ்பேர்னால் எந்த ஸ்பேர்ப்பா சொல்லுவாங்க?
CPU தான் சார்.
சிபியூ தானா? மொத்தமாக சேர்ந்தது சொல்லிவிடுவதானா, இல்லை அதில் முக்கியமானது இதுதான் இதோடைய பிரெயின், இதுதான் இதோடைய போன் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருப்பான்ல.
பிரெயின் வந்து ஹார்ட் டிஸ்க்குன்னு நினைக்கிறேன்.
ஹார்ட் டிஸ்க்குன்னு நினைக்கிறியா?
Hard disk.
ஆ, hard disc தான் பிரெயினுன்னாக்கா ஹார்ட் டிஸ்க்கு. அப்போ ப்ராசர் என்ன சொல்லுவோம்?
Processor is called அதுவும்.
ம், இது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குது. டெக்னிக்கலான கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் உக்காந்துங்கிறப்ப நாங்கள் மறந்துடுவோம். இந்த நேரத்தில் கூப்பிட்டு எங்களை வச்சு கேள்வி கேட்டால் எப்படி சொல்லு பார்ப்போம் அப்படின்றாப்புல. இப்போ இதில் அந்த மவுஸ் இருக்குல்ல, மவுஸு, இந்த மவுஸில் வந்து எத்தனை பட்டன் இருக்குது?
Yes,
அதில் 2 button இருக்கா?
two buttons,
என்னென்ன பட்டன் இருக்குது?
right click, left.
அவ்வளோதானே, வேறு எதுவும் இல்லையா அதில்?
Upper download இருக்கும்.
இருக்குமா?
அசையும் போது மேலே.
அது மேலே கொஞ்சம் அசையுது. அப்போ 2 பட்டனுக்கு மேலே 2-3 பட்டன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பட்டன் தான், ஒரே பட்டன் தானே மொத்தமாக?
ஒரு பட்டன் தான் சார். மூணு பட்டன் இருக்கு.
மொத்தம் 3, ஒன்று கூட வந்துடுச்சு. அதனால் அது 3 பட்டன் சேர்ந்துருக்குது. இதில் ஆப்டிக்கல் மவுஸுன்னு ஒன்று சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னது? அதுக்கு முன்னாடி இருந்தது என்ன மவுஸ் இருந்தது?
அது நான் ட்ரெயின்
இது மாதிரி டெக்னிக்கலான கேள்விலாம் என்கிட்ட கேட்காதீங்க. என்கிட்ட வந்து பொதுவாக இருக்கிற கேள்வி ஏதாவது கேளுங்க, நான் பதில் சொல்லிட்டு போயின்னு இருக்கிறேன். இதில் இந்த ஒரு கார்டு ஒன்று எடுப்பா.
வந்து
வந்துரு வந்துரு.
சிறு தொழில்
சிறு தொழிலில் என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு?
கூட மேய்து இது பண்ணுறார்.
கூட பின்னுறாரு. சரி, இவரை பற்றி உனக்கு தெரிஞ்சு சொல்லு பார்ப்போம்.
அவர் கூட பெய்யுறது வந்து கூடைகளை இது ட்ரை பண்ணலாம்.
ம் ஆமாம்.
இலைகள் மரத்துலேருந்து மூங்கில்லேருந்து கூடையில் இது பண்ணுறாரு.
ம் மூங்கில் வந்து பார்த்தா கூடையை பின்னலாம். எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லிட்டு இருக்காப்ல.
அதில் ஏணியும் செய்யலாம் கூடையில்.
கூடையில் ஏணி செய்யலாமா?
அந்த மூங்கில்ல ஏணியும் செய்யலாம்.
மூங்கில்ல செய்யலாம். மூங்கிலுக்கு போயிட்டோம் நாங்கள், மூங்கிலை பற்றி கேளுங்க அப்படின்றாப்ல. சரி, மூங்கிலை பற்றி தான் சொல்லுப்பா, தெரிஞ்சுக்கலாம்.
அதில் சிப்பி இது அது மூடுற தட்டு செய்யலாம்.
அதான் அதை கூட செய்யலாம், கூடைக்கு மேலே மூடுற தட்டு செய்யலாம், அதுக்கு அடுத்தபடியாக அதை தூக்கிட்டு போகிற புடி செய்யலாம். அது மாதிரி அதில் அதே மூங்கில் அதுக்குள்ளே வெட்டி போட்டு கொண்டு போகலாம். அப்படி தானேப்பா? அப்படி தான். இப்படி இருந்தான்னா அப்படி இருந்தான்னா மூங்கில் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு. இந்த கூடை அப்படின்றது வந்து பார்த்தா இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்குதா?
கம்மியாக இருக்கும். கம்மியாக இப்போ பிளாஸ்டிக் தான் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க.
வந்துட்டாப்ல பாயிண்ட்டுக்கு. நான் கூட எங்கேயோ போனேன் அப்படின்னு பார்த்தா பாயிண்ட் வந்துட்டாப்ல.
பிளாஸ்டிக் தான்
நீ பிளாஸ்டிக் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறான்.
இப்போ மூங்கில் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல கூடைங்க.
அதான் மூங்கில் கூடெல்லாம் அதிகமாக பயன்படுத்தாமல் போயிட்டோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளுக்கு ஆர்வமாக இருந்தது எல்லாமே வீட்டில் வந்து மூங்கிலில் தான் பயன்படுத்த பொருள் நிறைய இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதை விட்டுவிட்டு இன்றைக்கி பிளாஸ்டிக்கில் தான் அதிகப்படியாக பயன்படுத்துகிறோம். மூங்கிலில் பயன்படுத்துகிறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தா உடல் நலத்துக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம்பா. இந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டேன்னா வாழ சாமி ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசாக காத்திருக்குது. என்ன கேள்வின்னா, மனிதன் தும்புவானே தெரியுமா? நீ எப்போ தும்பிறியா?
ஆ ம்.
தும்புவியா? இந்த தும்புறப்போ மனிதனுடைய அந்த காற்று வந்து எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் வரும்?
2 or 3 kilometres.
3 kilometre 4 kilometre வேகத்தில் வரும்னு நினைக்கிறேன்.
2 or 3, 2 or 3.
2 இல்லை 3யா?
ம்.
2 இல்லை 3 தானே? இது கண்டிப்பாக அவ்வளோதானா? இல்லை இல்லை இன்னும் அதிகமாக இருக்குதான வாய்ப்புகள் உண்டா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கு தும்பல் வருது?
அது வந்து மூக்கு நரம்பில் இது அது மூக்கில் இருக்கிற.
ஏதாவது மூக்கில் நரம்புல ஏதோ ஒன்று பட்ட உடனே திடீர்னு அது அது வந்து உண்மை தான். அது மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு தூசி ஏதோ ஒன்று உள்ளே போச்சுன்னா அது உடனே வெளியே வரதை இயற்கையாக வச்சிருக்கக்கூடியது அந்த தும்பல் அப்படின்றது. ஆனால் அது கிலோமீட்டர் வேகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகம். யார் இதுக்கு சரியாக சொல்லி ஹெட்ஃபோன் வாங்குறாங்கன்றதை பார்ப்போம்.